பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 7/8/2024 புதன்கிழமை இரவு சரியாக 11 மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி மாலையில் ஒரு 6 மணி இருக்கும். 6 மணியிலிருந்து எனக்கு உடம்புக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பு வலி, அப்படியே ஒரு காய்ச்சல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸோ நான் அப்போ சாயங்காலம் கடையில் தான் நின்னேன், பெருமாள் குளத்தில். கால்லாம் வலிக்குது, நிற்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். காய்ச்சல் வரும் அப்படிங்கிறத நான் யோசிக்கவே இல்லை. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரே காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல், உடம்பு வலி, தலைவலி. ஒரு மாத்திரையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம், நான் அதை யோசிக்கவே இல்லை. நான் இப்போ முடியலை என்னால். எனக்கு யார் உதவிக்கு வருவா? ஒருத்தர் யாரையும் இப்போ கூப்பிடவும் முடியாது. அந்த ஆவியானவர் எனக்கு ஒரு ஆலோசனை தந்தார். கொஞ்சம் நல்ல மிளகு பொடி கொஞ்சோல இருக்குது, பெப்பர், அது போட்டு கொஞ்சம் காப்பி போட்டு சாப்பிடு அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அதனால் கொஞ்சம் நல்ல மிளகு பொடி மட்டும் கொஞ்சம் போட்டு காப்பி போட்டிருக்கேன். ஆமாம், நீ கொஞ்சம் பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி கொஞ்சம் வெந்நி போட்டு தான் குடிக்கணும். தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, உடம்புலாம் அப்படி வலிக்கு, அடித்து போட்ட மாதிரி வலிக்கு, காய்ச்சல், தலைவலிக்கு. நான் தனியாக தானே இருக்கிறேன். தனியாக அப்படின்னா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் எனக்கு உண்டு. அசைக்க முடியாத விசுவாசம் எனக்கு உண்டு. ஆகவே அப்பப்போ ஆண்டவர் எனக்கு தேவையான ஆலோசனைகளை தந்து என்னை பலப்படுத்தி என்னை வழி நடத்துகிறார். நிற்க முடியலை, அப்படியே கால் கையெல்லாம் நடுங்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரி, இந்த காஃபி குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அது சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட நேற்று, அதாவது இன்றைக்கி தான் 2:30 மணிக்கு களக்காட்டிலேருந்து திரும்ப வந்தேன். உயர்திரு சார் பதிவாளர் அவர்களை பார்த்து அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த ஆலோசனையின்படி நான் ரெடி பண்ணியிருந்த அந்த டீடில் அந்த எல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டேன். எல்லாம் கரெக்ஷன் பண்ணி அவங்க சொன்ன மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கு நான் போய் உயர்திரு சார் பதிவாளர் அவங்கக்கிட்ட அதில் உள்ள ஒரு ஜெராக்ஸ், ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தோம்னா அதை பார்த்த உடனே அவங்க பண்ணலாம், பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்கன்னு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன் எல்லாம். அப்புறம் அதுக்குள்ளே ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் பையனுக்கு ஃபோன் பண்ணி பையனை வர சொல்லணும். அப்புறம் ட்ரஸ்டிக்கு ஃபோன் பண்ணி ட்ரஸ்டியை வர சொல்லணும். நான் வந்து நாளைக்கே அதை பதிவு பண்ணிடணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்கேன். ஏன்னா கிறிஸ்துவின் ராஜ்யம் கட்டப்படுறது பிசாசுக்கு பிடிக்காதுல்ல. நான் அனாவசியமாக பிசாசு பேரெல்லாம் இழுக்கவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் செய்யாது. ஆனால் பாருங்கள், இப்போ என்னால் இப்படிப்பட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டான் பாருங்கள். என்னென்னா இல்லை, அதிலெல்லாம் சோர்ந்து போகிறதில்ல. என்ன காய்ச்சல் இருந்தாலும் காலையில் போய் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு செய்ய வேண்டியதை செய்வேன். நாளைக்கே நான் அதை பதிவு பண்ணிடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கேன். ஏன்னா அந்த முதல் டாக்குமெண்ட்டு, ஆமாம், 8/8/2013 பதிவு பண்ணேன்.
நம்பர் 41/2013/book number 4. சரிங்களா? 2013 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பதிவு பண்ணேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நாளைக்கு அதே மாதிரி 2024 வருஷம் மட்டும்தான் மாறி இருக்கு, 10 வருஷம். சரிங்களா? நாளைக்கு அதே மாதிரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி. ஆகவே நாளைய தினத்தில் நான் இதை எப்படியாவது பதிவு பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்கேன். ஏன்னா கையை பிடிக்க முடியலை மொபைல் ஃபோனு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணிக்கங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.